அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாத அமாவாசை என்பது மிக முக்கியமான அமாவாசை. இந்த நாட்களில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டு வாசலை தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்முடைய வீடு தேடி வரும் பித்ருக்களின் ஆசைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு துரோஷத்தை நீக்குவதோடு இறை வழிபாட்டுக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை என்பது மிக அற்புதமான ஒரு அமாவாசை நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்காங்க. சூரியன் தந்தையும் ஆன்மாக்களையும் குறிக்கக்கூடியதாக, அதே சமயம் சந்திரன் தாயையும் மனதையும் குறிக்கிறது. சந்திரனின் ராசியான கடக ராசியை சூரியனும் சந்திரனும் ஆக்கிரமிப்பித்திருப்பதால் ஆடி அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை என்று ஆவிகள் பிரசாதங்களை ஏற்றுக்கொள்வதற்காக அதிக விருப்பத்துடன் இருப்பதாகும். அவர்களின் வாரிசுகள் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது திருப்தி அடைவதாகவும் நம்பப்படுது. கூடுதலாக ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் சூரியன் தெற்கு நோக்கி தனது இயக்கத்தை தொடங்குகிறது. இது தாட்சாயணம் என்று அழைக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் இது முதல் அமாவாசை என்பதால் தர்ப்பணம் சடங்குகளை செய்வதற்கு இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. மாபெரும் இந்து இதிகாசமான மகாபாரதத்தின்படி ஒவ்வொரு மனித ஆன்மாவும் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூன்று முக்கிய கடன்களுடன் கடன்பட்டிருக்கிறதாக, அவற்றில் ஒன்று பித்ருவின் கடன், அது மட்டும் இல்லாமல் பிரம்மதேவருக்கு சேர்ந்தது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் இது நிவர்த்தி செய்யப்படுது. இந்த சடங்குகளை இயற்கை நீர்நிலையங்களை செய்வது எப்பொழுதும் சிறந்தது. தர்ப்பண சடங்கு தொடங்குவதற்கு முன்பு புனித நீர் ஆதாரங்களின் புனித நீராடுவது அசுத்தங்களை துடைக்கும் ஒரு முன் தேவையாக கருதப்படுது. இந்த புனித நாளில் தென்னிந்தியாவின் ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் ஏராளமாக கூடி வந்து தங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்துவது வழக்கம். கன்னியாகுமரியில் உள்ள திரிவேணி சங்கமம் மற்றும் காவிரி ஆற்றங்கரையில் உள்ள பல்வேறு புனித மலைகள் ஆகியவற்றில் இந்த புனித தலங்களாகவும் இருப்பதாக சொல்லப்படுது. முன்னோர்களில் நீங்கள் கொண்ட பக்தியை குறிக்கும் வகையில் இந்த நாட்களில் ஒரு வேளை உணவுடன் முழுமையான அல்லது பகுதியளவு விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகப்பெரிய புண்ணியத்தை பெற்றுத்தரும். மறைந்த உங்கள் முன்னோர்களின் ஆன்மாக்களை விடுவிக்க உதவும். எதிர்மறை கர்மாவில இருந்து உங்களை விடுவிக்கும். வாழ்க்கையில செழிப்பையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு பரிசாக கொடுக்கும். உங்கள் தலைமுறைக்கு நல்ல ஆதாரம், செல்வம் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் கருட புராணத்தின்படி இந்த நாளில் ஒவ்வொரு முன்னோர்களுக்குமே எள் மற்றும் நீர் வழங்குவது அவர்களை மகிழ்விப்பதோடு உங்களுக்கு நீண்ட ஆயுள், வெற்றி, சாந்தம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்க்க உங்களுடைய முன்னோர்களை திருப்திப்படுத்துங்கள் மற்றும் அவர்களிடமிருந்து ஏராளமான ஆசீர்வாதங்களை பெறுங்கள். இது உங்கள் மூத்தையார் ஆன்மாக்களை விடுவிக்கும். உங்கள் வருங்கால சன்னதியருக்கு ஏற்படும் இன்னல்களின் தீவிரத்தை குறைக்கும். எங்கு சிறப்பாக தர்ப்பணம் நிகழ்கிறது மற்றும் பிற பூர்வீக பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தர்ப்பணம் என்பது எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்க்க இயலாதபடி சடங்கு, மேலும் ஒரு முன்னோர்களை விடுவிக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் செய்யப்படும் தர்ப்பணம் சடங்கு தந்தை இல்லாத மகன்களாக மற்றும் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏனெனில் இந்த பிரிந்த முன்னோர்கள் தங்கள் சன்னதியரை வர வைக்க மட்டுமே நம்பப்படுறதாக சொல்லப்படுது. தர்ப்பணம் என்பது உங்கள் விதியை மாற்றுவதற்கான எளிய ஆனால் சக்தி வாய்ந்த செலவு. உங்களுடைய முன்னோர்களுக்கு உணவு, கருப்பு எள், அரிசி மற்றும் தண்ணீர் அளித்து அவர்களின் ஆசையை பெறுவது இந்த காலகட்டத்தில் ஒரு நுட்பமான ஒரு தகவலாக சொல்லப்படுது. இப்படி சக்தி வாய்ந்த நாளாக தான் அமாவாசை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதமாக இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் நம்ம எப்படி விரதம் இருக்க வேண்டும், முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசை. இந்த நாட்களில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்முடைய வீடு தேடி வரும் பித்திருக்களின் ஆசைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆடி அமாவாசையானது நமக்கு முன்னோர்களுடைய தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாள். இதனால் திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தாமதமான சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதற்காக இந்த ஆடி அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருப்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசை ஒன்று. தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாள். ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஒரு தலைமுறையினரும் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கு நம்முடைய சன்னதிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமைகளில் வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானது. இந்த நாட்களில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு செய்வது மிகவும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதும் தெரிந்து செய்வது மிகவும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. இதுபோல செய்து வருவதால் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆடி மாதம் மிக அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கு. இந்த அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசையில நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொண்டு நம்ம செய்வது இன்னும் சிறப்புக்குரியது. ஆடி அமாவாசை என்று நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. அமாவாசை என்று காலையில வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை சுத்தம் செய்யவோ நம்ம கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் ப படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர் படத்திற்கு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும்.
முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவு வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் போட்டுதான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் போட்டாக்களை நம்ம அங்கென்று இங்கொன்றும் வைக்கக்கூடாது, ஒரே இடத்தில் வைத்து படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலை இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. அமாவாசை என்று கட்டாயம் நம்ம நகங்களை வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போடும்படி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் செய்ய சமையல் அறைக்கு செல்லக்கூடாது.
ஒரு கிலோ முந்திரி திராட்சை ஒருவருக்கு தானமாக கொடுப்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஆடி அமாவாசை படையல் என்பது முன்னோர்களுக்கு ஆசையை பெறுவதற்கு செய்யக்கூடியதாக என்பதால் நைட்டி போன்ற உடைகளை அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உணவுகளை அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
ஏன் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஆடி அமாவாசை என்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும்.
இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு.